Welcome back to AR_TNPSC_ACADEMY. இப்போ பார்த்தீங்கன்னா 11th standard ஹிஸ்ட்ரியிலேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, அசோகரது தூண்களில் உள்ள பிராமி எழுத்துக்களுக்கு பொருள் கண்டுபிடித்தவர் டேஷ். அசோகரது தூண்களில் உள்ள பிராமி எழுத்துக்களுக்கு பொருள் கண்டுபிடித்தவர் யார்? Option B James Prinsep. அசோகரது தூண்களில் உள்ள பிராமி எழுத்துக்களுக்கு பொருள் கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் பிரின்செப். செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மகதத்தின் முதல் அரசராக அறியப்படுபவர் அரியங்கா வம்சத்தை சேர்ந்த டேஷ் ஆவார். மகதத்தின் முதல் அரசராக அறியப்படுபவர் ஹரியங்கா வம்சத்தை சேர்ந்த பிம்பிசாரர் ஆவார். அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்து வந்தபோது மகதத்தின் அரசராக இருந்தவர் டேஷ் ஆவார். அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்து வந்தபோது மகதத்தின் அரசராக இருந்தவர் ஆப்ஷன் பி தனநந்தர் ஆவார். அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்து வந்தபோது மகதத்தின் அரசராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனநந்தர். டேஷ் என்ற இலங்கையில் கிடைத்த பாலியில் எழுதப்பட்ட விரிவான வரலாற்று நூல் மௌரிய பேரரசு பற்றி அறிந்து கொள்ள உதவும் முக்கியமான சான்றாகும். டேஷ் என்ற இலங்கையில் கிடைத்த பாலியில் எழுதப்பட்ட விரிவான வரலாற்று நூல் மௌரிய பேரரசு பற்றி அறிந்து கொள்ள உதவும் முக்கியமான சான்றாகும். So answer option A Mahavamsam. Dash என்ற விசாகதத்தரின் நாடகம் சந்திரகுப்தர் பற்றியும் அவர் மகத பேரரசின் அரியணை ஏறியது பற்றியும் கூறுகிறது. டேஷ் என்ற விசாகதத்தரின் நாடகம் சந்திரகுப்தர் பற்றியும் அவர் மகத பேரரசின் அரியணை ஏறியது பற்றியும் கூறுகிறது. Answer option A Mudrarakshasam. So Mudrarakshasam என்ற விசாகதத்தரின் நாடகம் சந்திரகுப்தர் பற்றியும் அவர் மகத பேரரசின் அரியணை ஏறியது பற்றியும் கூறுகிறது. ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். விசாகதத்தர் எழுதிய மற்றொரு நூல் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். மெகஸ்தனிஸ் எழுதிய டேஷ் சந்திரகுப்தரின் அரசவையையும் அவரது நிர்வாகத்தையும் விவரிக்கிறது. மெகஸ்தனிஸ் எழுதிய டேஷ் சந்திரகுப்தரின் அரசவையும் அவரது நிர்வாகத்தையும் விவரிக்கிறது. So answer option A Indica. So Megasthenes எழுதிய இண்டிகா சந்திரகுப்தரின் அரசவையும் அவரது நிர்வாகத்தையும் விவரிக்கிறது. So last and final question, dash நல்ல நிர்வாகம் பற்றிய வழிகாட்டும் நூலாகும். டேஷ் நல்ல நிர்வாகம் பற்றிய வழிகாட்டும் நூலாகும். So answer option A Arthashastra. Arthashastra என்பது நல்ல நிர்வாகம் பற்றிய வழிகாட்டும் நூலாகும். ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். ஸோ அர்த்தசாஸ்திரம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை எழுதினவருக்கு ஒரு பேர் இருக்கும். ஸோ அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் ஒன்று இருக்கும். ஸோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கேட்ட இந்த கொஷின்ஸுக்கு ஆன்சர் சொல்கிறேன் கைஸ். ஸோ பையம்பள்ளி அகழ்வாராய்ச்சி தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்குது. கீழடி அகழ்வாராய்ச்சி தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் இருக்குது. So okay guys, so next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். So thank you guys, stay tuned.